வணக்கம். Bernama Seithigalin பார்வை நிகழ்ச்சியில் முதல் முறையாக உங்களை சந்திக்கின்றேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். 2025 2026 ஆண்டுக்கான கல்வி தவணை தொடங்கி ஒரு வாரம் ஆயிருச்சு. பாலர் பள்ளி மாணவர்கள் தொடங்கி ஆறாம் படிவ மாணவர்கள் வரைக்கும் பள்ளிக்கு போயிட்டு படிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்கள் ஒரு தரப்பினர். இன்னொரு தரப்பு மாணவர்களும் இருக்காங்க. அதாவது SPM STPM தேர்வை எழுதி அதற்கான முடிவுகளுக்கு காத்திருக்கும் அந்த தரப்பினர். அந்த தரப்பினருக்கு இது ஒரு மிக மிக முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் ஒரு தொடக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல இந்த மாணவர்களுக்கு பல்கலைக்கழக விண்ணப்பம், உயர்கல்வி, மேல்கல்வி அப்படின்னு வரும்போது விண்ணப்பம் என்பதுதான் அதன் தொடக்கமாக அமைகிறது. ஒரு மாணவர் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன, அவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதி என்னென்ன, என்ன மாதிரியான வரையறைகளுக்கு உட்பட்டு அவர்களின் விண்ணப்பம் அமைய வேண்டும், அது போன்ற விஷயங்களை தான் இன்றைய பார்வை நிகழ்ச்சியும் கொண்டு வருகிறது. அதை பற்றி நம்முடன் பேசுவதற்கு இன்று அரங்கில் இணைந்திருக்கின்றனர் கியூமிக் எனப்படும் மலாயா பல்கலைக்கழக பட்டதாரிகள் நடவடிக்கை குழுவின் ஒருங்கிணைப்பாளர் சிவமணி ராஜகோபால் மற்றும் மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவைத் தலைவர் சீவகன் விஜேந்திரன். அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சிறப்பாக இருக்கும்.
எங்கள் அழைப்பை ஏற்று மாணவர்களுக்கு பல தகவல்களை பகிர்ந்து கொள்ள வந்தமைக்கு முதலில் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. சரி சார், சொல்லுங்க. அதாவது உயர்கல்வி பயில விண்ணப்பம் செய்யும் போது மாணவர்கள் செய்யும் பொதுவான தவறு என்னென்ன?
ஒரு நல்ல கேள்வி. எப்பொழுதும் வந்துட்டு மாணவர்களும் சரி பெற்றோர்களும் சரி, நான் நல்லா படிச்சுட்டேன், நல்ல தேர்ச்சி எடுத்திருக்கேன், நான் எழுதி போடுறேன், எனக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க பண்ணுற தவறுன்றதோட அவங்க பார்க்காத சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, மாணவர்களுக்கு அங்கே விண்ணப்பம் செய்யும் பொழுது அவங்களோட தகுதிகள் மட்டும் பார்க்கப்படலை, அங்கே உள்ளுக்கு பல விஷயங்கள் அந்த மாணவர்கள் குறிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எழுதி போடும் அந்த அவங்க ஆசைப்படுற ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு சில ரிக்குவயர்மெண்ட் தகுதிகள் வச்சுருப்பாங்க. அதே நேரத்தில் அதை எழுதி போடும்பொழுது அதை அவங்க எப்படி எழுதி போடணும், அவங்களுக்கு ஒரு 12 வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த 12 வாய்ப்பில் 6 மட்டும்தான் போடணும்னு இருப்பாங்க. 6 what we call minimum வாஜிப்லாம். ஆனால் அவங்க 6 போடணுமா இல்லை 12 போடணுமா, அதை போடும்போது எது முன்னுக்கு போடணும் எது ரெண்டாவதாக போடணும், சில ப்ரோக்ராம் போடும்பொழுது அந்த ப்ரோக்ராமுக்கு தகுதி இருக்கா இல்லைன்னு பார்த்து போடுறது. சில நேரங்களில் சில ப்ரோக்ராமோட பேர் வந்து நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
அசாசி சயின்ஸ் பிரித்தானியன் அப்படின்னு யூபிஎம்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இது என்னென்னா ஃபவுண்டேஷன் எஸ்பிஎம் முடிச்சவங்களுக்கு. அங்கே பிரித்தானியன்ற வார்த்தையை பார்த்துட்டு இது என்ன பிரித்தானியன்னு எனக்கு இதில் ஆர்வம் இல்லைன்னு எழுதி போடாமல் விட்டுருப்பாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த அசாசி ப்ரோக்ராம் செஞ்சவங்களுக்கு யூபிஎம்மில் மருத்துவம் கூட செய்யலாம். அவ மாணவர்கள் இந்த ப்ரோக்ராமை பேர் மட்டும் பார்த்துட்டு அது எழுதி போடாதனால ஒரு பெரிய வாய்ப்பை இழந்துடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், அறியாமைன்னு சொல்லுவேன். இந்த அறியாமையினால தான் பல விஷயங்கள் அவர்கள் செய்யாமல் விட்டுறாங்க. அது செய்யாதனால தான் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கிடைக்காம போனச்சே தவிர அவங்களுக்கு அரசாங்கமோ இல்லை உயர்கல்வி கூடங்களோ இடம் கொடுக்காம இல்லை.
சரிங்க சார். இப்போ இந்த தவறுகள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த 6, 12 இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க எப்படி வந்து கையாளலாம்? கண்டிப்பாக வந்து 12 அந்த ஆப்ஷன்ஸையும் தேர்ந்தெடுக்கிறது வந்து சிறப்பா, அல்லது வந்து 6 தேர்ந்தெடுத்தா போதுமா?
ஓகே, அவங்க மினிமம் 6 சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாருங்கள், ரொம்ப அப்பா நம்ம கையில் ஒரு 100 வள்ளி கொடுத்தாருன்னா 100 வள்ளி முடிச்சுட்டு வந்துடுவோம். நம்ம திரும்ப கிட்ட காசு கொடுக்க மாட்டாங்கன்னா அது எனக்கு கொடுத்த என் காசு அப்படின்ற மாதிரி இல்லையா? இங்கே நமக்கு 12 வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த 12 வாய்ப்புகள் ஏன் போடுறோன்னா, அங்கே நீங்கள் போட்டது மட்டும்தான் கொடுப்பாங்க இல்லை, நீங்கள் எழுதி போகிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் உங்களுக்கு இடம் கொடுக்கும் பொழுது அதற்கு நீங்கள் தகுதியாக இருக்கீங்களா, அதற்கும் மேலே உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் விண்ணப்பம் செய்வாங்க. அந்த விண்ணப்பம் செய்கிறவங்க மத்தியில் நம்ம அங்கே இருக்கிற இடத்துக்குள்ளே நம்ம வரோமா? அப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ப்ரோக்ராம் யூனிவர்சிட்டி மலாயா லோன்னு வச்சுங்களேன், ஒரு 110 இடம் இருக்குது. அந்த ப்ரோக்ராமுக்கு ஒரு 1000 பேர் எழுதி போட்டிருப்பாங்க. அந்த 1000 பேரில் நம்மளும் ஒரு ஆளாக இருப்போம். அந்த 110 எப்படி வரப்போகிறோம்? அந்த 110 வரத்துக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கணும், இடம் இருக்கணும். சில நேரங்கள் அங்கே இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாத்தையும் நம்ம அழகாக தேர்வாக நல்லா செஞ்சுருந்துருக்கணும். அதில் வரத்துக்கு நம்ம கரெக்டாக போட்டுட்டோம்னு வச்சுங்க. ஒருவேளை அது இல்லைன்னா அடுத்து 2வது போவாங்க, 3வது போவாங்க. நீங்கள் 12 வரைக்கும் போனால் உங்களுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. அதே நீங்கள் குறவாக போட்டிங்கன்னா என்ன தான் நல்ல தேர்ச்சி எடுத்திருந்தாலும் ஒருவேளை நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்காம கூட போயிடும். அதனால தான் கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பினை நல்லா பயன்படுத்திக்கணும் மாணவர்கள்.
சரி சார். சரி சீவகன், சொல்லுங்க நீங்க, இந்திய மாணவர்கள் வந்து பொதுவாக தேர்ந்தெடுக்கும் துறைகள் என்னென்ன?
பொதுவாக தேர்ந்தெடுக்கும் துறைகள்னு வந்துட்டா நீங்கள் தமிழ் படத்தில் பார்க்குற மாதிரி தான் டாக்டர் ஆகணும், லாயர் ஆகணும், இதுதான் வந்து இந்த டிஃபால்ட் செட்டிங்னு சொல்லுவாங்க இந்த இந்திய குடும்பத்தினரில். Doctor, lawyer, computer science, engineering, அக்கௌண்டிங்லாம் பார்த்தா அவ்வளோ தமிழ் பிள்ளைங்க இருப்பாங்க. இதை தாண்டி வந்து லாஜிஸ்டிக்ஸ் இது போன்ற துறைகள்லாம் வந்து பெரும்பாலும் தேர்ந்தெடுக்கிற துறைகள். ஆனால் மாணவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது இதை தாண்டி இன்னும் பல வேலை வாய்ப்புகள் இருக்கிற துறைகள் இருக்குது அப்படின்றது. இந்த துறைகள்லேயே தான் போடுறதுனால இப்போ இந்த துறைகளுக்கு போடுறது கஷ்டமாக இருக்குன்றதுனால நிறைய போட்டி ஏற்படுது. அந்த என்ன சொல்கிறது, அந்த போட்டி ஏற்பட்டு கிடைக்காம போகுதுல்ல. அப்போ எல்லாரும் ஒரே இடத்துக்கு போனாக்கா எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால ஒரு இது வருது. அதை தாண்டி வந்து இந்த மெட்ரிகுலேஷன் எஸ்பிஎம் முடித்த மாணவர்கள் வந்து மெட்ரிகுலேஷன் அசாசி தான் போகணும், கொஞ்சம் நல்லா தேர்ச்சி பெற்றுட்டாலே வந்து நான் மெட்ரிகுலேஷனில் அசாசி தான் போகணும், ஒரு வருஷம் தான் நான் படிப்பேன், அதை தாண்டி நான் வந்து போக மாட்டேன், எஸ்டிபிஎம் கூட ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகுது, டிப்ளமோ போனால் 3 வருஷம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வேஸ்ட் ஆகுதுன்றது எதுவுமே இல்லை. அதான் இதுபடி நீங்கள் தம்பா பண்ண விரும்புகிறீங்க.
எதுவும் கூடுதலாக இருக்கா சார் அவர் சொன்னதில்?
இல்லை, மாணவர்கள் வந்து எல்லாரும் போகிற இடத்துக்கே போகிறாங்க. அப்படின்னா டாக்டர் எல்லாம் டாக்டர் அப்படின்னா எந்த துறையை வந்து நிறைய வெளியில் பேசுகிறாங்களோ அந்த துறையை தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. தவிர சில நேரங்களில் சில துறையை பற்றி யாருமே பேசுறதில்லை. ஆனால் அது நாட்டுக்கு தேவையாக இருக்கும். அந்த தேவை இருக்கிற துறைகள் வந்து அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலமும் இருக்குது.
சரிங்க சார். இப்போ இந்த கேள்விகளுக்கு மத்தியில் நம்ம கூட வந்து மாணவர்கள் ஒரு சிலரும் வந்து கேள்வி கேட்கறதுக்கு காத்திருக்காங்க. தொலைபேசி வழியா அவர்களிடம் கேள்வி கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஓகே, கண்டிப்பாக.
வணக்கம். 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 வணக்கம் அரவிந்த்.
வணக்கம்.
எங்கிருந்து கால் பண்றீங்க அரவிந்த்?
நான் வந்து ஈப்போலேருந்து வரேன். அது பேரா அந்த ஸ்டேட்ல.
பேரா இப்போல கால் பண்றீங்க.
ம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன அரவிந்த்?
என்னுடைய கேள்வி என்னதுன்னா, பொது பல்கலைகள் களஞ்சியத்தில் உள்ள அனைத்து கல்வி துறைகளுக்கும் ஏற்ப CGPA தகுதிகள் பற்றி STPM மாணவர்கள் தெரிந்து கொள்ள வெப்சைட் ஏதும் உள்ளதா?
அதாவது அவர் என்ன கேட்குறாருன்னா சார், உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஓகே, புரிஞ்சிருச்சு.
ஓகே, சொல்லுங்க.
அரவிந்த், நீங்கள் அரசாங்க கல்விக்கூடங்களுக்கு நம்ம எழுதி போட்டோம்னா அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு இடம் வந்து யூபியூ, ஓகேங்களா? யூபியூ அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கொடுத்துருப்பாங்க. அதில் முக்கியமாக நீங்கள் இப்போ கேட்டிங்களே அந்த தகுதி, அதாவது இதான் வந்து கேலாயாக்கான் அப்படி சொல்லுவாங்க. அப்போ இந்த சேமா கேலாயாக்கானுக்காகவே அங்கே ஒரு வெப்சைட் இருக்குது. அது இந்த காலகட்டத்தில் மட்டும் இல்லை, எல்லா நேரத்துலையும் அது இருக்கும். அதாவது நீங்கள் எஸ்பிஎம்மா, எஸ்டிபிஎம்மா, மெட்ரிகுலேஷனா, இல்லை எஸ்டிபிஎம் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமா, சயின்ஸ் ஸ்ட்ரீமான்னு பார்த்துட்டு ஒவ்வொரு பல்கலைக்கழகம் அல்லது ஒவ்வொரு கல்விக்கூடங்களில் என்னென்ன துறைகளில் என்னென்ன டிகிரிலாம் ஆஃபர் பண்ணுறாங்கோ அந்த டிகிரிக்கு நீங்கள் என்ன பொதுவான தகுதி வச்சுருக்கணும், என்ன குறிப்பிட்ட அதாவது ஷாரட் ஆஸ் வச்சுருக்கணுன்றது வந்துட்டு அந்த யூபியூ வெப்சைட்டில் சேமா கிளாயாக்கன்னு ஒன்று இருக்கும். அங்கே இருக்கும் எல்லாமே, எல்லா விஷயமும் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம போய் கஷ்டப்பட்டு எங்கேயும் போய் தேட தேவையில்ல. பல மாணவர்கள் என்ன பண்ணால் டக்குன்னு கூகுள் தட்டிடுவாங்க. கூகுளில் தட்டினா அது பொதுவான இடத்துக்கு போவோம். ஆனால் இவங்க இதுக்குன்னு ஒரு பிரத்யேகமாக ஸ்பெஷலாக ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும்.
அந்த யூபி ஆன்லைன் இல்லாமல் யூபி போர்ட்டல் சரி
ரொம்ப நன்றி.
ஆ
யூபியூ ஆன்லைன் வந்து அந்த வெப்சைட்டில் போய் பார்க்குறது. அதே மாதிரி வந்து யூபியூ பாக்கெட்னு வந்து ஃபோன்லேயே ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ வெப்சைட்டில் போய் பார்க்க கஷ்டமாக இருக்கும், அப்ளிகேஷனில் பார்த்தா அது ஃபோனுக்கு ஆப்டிமைஸ்டான ஒரு ஃபார்மேட்டில் இன்னும் சுலபமாக பார்க்க முடியும்.
அரவிந்த், இவர்கள் ரெண்டு பேரும் கொடுத்த விளக்கம் வந்து உங்கள் கேள்விக்கான பதிலாக இருந்திருக்கும் என்று நாங்கள் பெரிதும் நம்புகின்றோம். அழைத்தமைக்கு மிக்க நன்றி. சரிங்க சார், தற்போது எந்த துறை சார்ந்த கல்விக்கு தேவை வந்து அதிகமாக இருக்கு? ஏன்னா இப்போ வந்து நிறைய அந்த AI, robotics இந்த மாதிரிலாம் நிறைய வந்துருச்சு. இப்போ உள்ள காலகட்ட மாணவர்கள் வந்து எந்த துறைக்கு அதிக கவனம் செலுத்தலாம் அப்படின்றது உங்களுடைய கருத்தா அமையுது?
என்ன கேட்டிங்கன்னா வந்துட்டு எல்லா துறைகளுக்கும் ஒரு தேவைன்னு ஒன்று இருக்குது. இதுதான் இங்கே போனால் தான் வந்து நம்மளுக்கு எதிர்காலம் இருக்குது அப்படின்னா, இப்போ எல்லாருமே ஐடி போயிட்டாங்க. இப்போ ஐடியில் போய்ட்டு வேலை செய்கிறவங்க வீட்டுக்கு வந்தால் சாப்பிடுவாங்கள்ல, அப்போ அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னா சாப்பாட்டுக்குன்னு ஒரு துறை இருக்குது, அந்த சாப்பாடு தயாரிக்கிறதுக்கு ஒரு துறை இருக்குது. அப்போ அதே மாதிரி நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள், நம்ம சேவைகள் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்கும் ஒரு தேவை இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா மாணவர்கள், அதாவது எஸ்பிஎம் மாணவர்களுக்கு வந்து ஏறக்குறைய 400 விதமான ப்ரோக்ராம் இருக்கும். எஸ்டிபிஎம் மெட்ரிகுலேஷன்காரங்களுக்கு 1000க்கு மேலே துறை இது ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இது எல்லாமே நாட்டுக்கு தேவை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எஸ்பிஎம் முடித்த மாணவர்களுக்கு இந்த வருடம் புதிதாக மொத்தம் 49 புதிய துறையில் கல்வி வாய்ப்பு கொண்டு வந்திருக்காங்க. எஸ்டிபிஎம் மெட்ரிகுலேஷன் மாணவர்களுக்கு வந்து 25 விதமான புது ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடு வளர வளர உலகத்தில் பல மாற்றங்கள் வரும்பொழுது புதிய புதிய துறைகளுக்கும் தேவைகள் இருக்குது. இப்போ குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நாட்டு அதாவது இயற்கை வளம் ரொம்ப குறைஞ்சிட்டு போகிறதுனால ரினியூவபிள் எனர்ஜி, இப்போ க்ரீன் டெக்னாலஜி, ஓகேங்களா, ஏஐ எல்லோரும் ஏஐ போகிறாங்க, சைபர் செக்யூரிட்டி எல்லாம் இருக்குது. எஸ், அதான் நல்லது தான். ஆனால் அதே நேரத்தில் விவசாயம், சாப்பாடு, பிறகு சேவைத்துறைகள் அதெல்லாம் வந்து நிறைய இன்னும் புதிய புதியான ப்ரோக்ராம் வந்துருக்கு, அதுக்கும் தேவைகள் இருக்குது. ஆக மாணவர்கள் வந்துட்டு எல்லாரும் போகிற இடத்துக்கு மட்டும்தான் போகணுன்னு இல்லாமல் புதிதாக என்ன இருக்குன்னு போனீங்கன்னா நீங்கள் 10ல் 11 இருக்க மாட்டீங்க, லட்சத்தில் ஒன்றா இருப்பீங்க. நீங்கள் யூனிக்காக இருக்கும்பொழுது ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தேர்ந்த துறை டிமாண்டாக இருக்குமோ இல்லையோ, நீங்கள் ஒரு டிமாண்டான ஒரு பர்சனாக மாறுவீங்க.
ஆமாம், தேவை அதிகமான உள்ள நபராக மாறலாம்.
ஆமாம்,
சரிங்க சிவகன், இப்போ வந்து நம்ம யூபியூ அப்ளிகேஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சில மாணவர்கள் வந்து தனியார் பல்கலைக்கழகத்தையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போதுள்ள இந்திய மாணவர்கள் அதிகம் தேர்ந்தெடுக்கும், அதிகம் விரும்பும் பல்கலைக்கழகம் வந்து அரசாங்க பல்கலைக்கழகமா தனியார் பல்கலைக்கழகமா?
என்னுடைய பார்வையில் வந்து நான் தனியார் பல்கலைக்கழகம்னு சொல்கிறேன். ஏன்னா அரசாங்க பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் போகிறது கொஞ்சம் கடினம், தனியார் பல்கலைக்கழகத்துக்கு கூட கம்பேர் பண்ணிங்கனாக்கா. இன்னொன்று, அரசாங்க பல்கலைக்கழகம் என்றைக்குமே நம்மளை தேடி வராது, நம்ம தான் வந்து அதை தேடி போகணும். அரசாங்கம் எந்த உயர்கல்வி கூடங்களாக இருந்தாலுமே கூட. தனியார் பல்கலைக்கழகங்கள் வந்து நம்ம இடைநிலை பள்ளி படிக்கும் பொழுதுலே ஒரு ஃபார்ம் 4 ஃபார்ம் 5 டைம்லேயே வந்து வந்துடுவாங்க. இடைநிலை பள்ளியிலே வந்து இந்த கெரியர் ஃபேர் அப்படின்றதெல்லாம் நடக்கும். அந்த இடத்துல வந்து அவங்க தான் பூத் போட்டிருப்பாங்க. இப்போ நான் ஃபார்ம் 4 ஃபார்ம் 5 படிக்கிறப்ப எனக்கு யூனிவர்சிட்டி மலாயா தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த நிறைய தனியார் பல்கலைக்கழகங்கள்லாம் தெரியும். அவங்களோட பேம்ப்ளெட், அவங்களோட ப்ரொமோஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதை பார்த்து நானும் எழுதி போட்டேன். எஸ்பிஎம் முடிஞ்சு எனக்கும் அந்த இதெல்லாம் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த IPTMI first road ஷோலாம் போனதுக்கப்புறம் ஓகே எது சரி எது தவறு அப்படின்றத, தவறுன்னு இல்லை, எது எனக்கான தேர்வு அப்படின்றத நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். அந்த மாதிரி அவங்கள தேடி போகிறாங்க. ரெண்டாவது, இப்போது சற்று முன் நான் சொல்லியிருந்தேன்ல, இப்போ நல்ல தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் வந்து தங்களுக்கு மெட்ரிக்ஸ் இல்லாட்டி அசாசி கிடைக்கல அப்படின்னாக்கா வந்து எஸ்டிபிஎம்மை சிலர் தான் அந்த ஒரு ஆப்ஷனாக எடுப்பாங்க. நான் டிப்ளமா போய் 3 வருஷம் வேஸ்ட் பண்ணுமா, அதுக்கு பதிலாக நான் வந்து ஃபவுண்டேஷன் ஏதாச்சும் யூனிவர்சிட்டி, ப்ரைவேட் யூனிவர்சிட்டி செஞ்சிருவேன்னு அப்படின்னு நினச்சி போகிறவங்க இருப்பாங்க. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் முதல்ல கேட்டுருந்தீங்களா எந்த துறையை ரொம்ப இது பண்ணுறாங்கன்னு. இப்போ மெடிசன் துறைக்கு வந்து இது ரொம்ப மெடிசன் துறையில் நடக்கிறது. மெடிசன் துறைக்கு வந்து அதிக டிமாண்ட் இருக்குது. அந்த துறைக்கு வந்து பெஸ்ட் ஆஃப் the best அப்படி தான் வந்து கவர்மெண்ட்டில் போக முடியும் அப்படின்னு வச்சுக்கிட்டாக்கா, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ இல்லை எனக்கு மெடிசன் தான் வேணும், அந்த ஒரு பேஷன் இருக்கிறது தவறு இல்லை, ஆனால் மாற்று வழிகளையும் பார்க்காம மெடிசன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டில் போயிடுது. ஸோ இந்த மாதிரி நிலைகள்லாம் இருக்கிறதுனால நான் நினைக்கிறேன் தனியாருக்கு தான் வந்து அதிக மாணவர்கள் போகிறாங்க அப்படின்ட்டு.
அதிகமான மாணவர்கள் போகிறாங்க. சரி, இன்னும் பல தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கு தொடர்ந்து பேசுவோம். இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கலாம். மீண்டும் தொடர்ந்து பேசலாம். இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ந்து பேசுவோம். சரிங்க சார், ஒரு துறையை தேர்ந்தெடுப்பதற்கு எதற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும்? விருப்பமா, தகுதியா, இல்ல தேவையா?
என்ன கேட்டிங்கன்னா நான் முதல்ல சொல்கிறது விருப்பம். மாணவர்கள் அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செய்யணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பிடிச்சா மட்டும்தான் அவங்கள போய் சிறப்பாக செய்ய முடியும். அதற்காக அவங்க ஒரு நேரத்தை செலவு பண்ணி அதில் விரும்பி செய்ய முடியும். சில நேரங்களில் வந்துட்டு எல்லாருமே போகிறாங்கன்றதுக்காகவோ இல்லை அப்பா அம்மா சொன்னாங்கன்றதுக்காகவோ அல்லது ஓ இந்த துறையில் படித்தா நல்ல சம்பளம் கிடைக்கும் அதுக்கும் போனாங்கன்னா அதில் அவங்களோட எண்ணம், நோக்கம், அவங்களோட எண்ணம், சிந்தனை எல்லாம் அந்த சம்பாதிக்கிறது இருக்குமே தவிர அங்கே உள்ள அந்த படிப்பை படிக்கணுன்ற ஆர்வத்தில் இருக்காது. அதே உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா, நான் வந்து எப்போதும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவேன். நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம யாரும் சொல்லி செய்ய மாட்டோம். அப்போ நம்ம ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு நல்லா ஃபுட்பால் பந்து விளையாட பிடிக்கும் அப்படின்னா அம்மா சொல்கிறாங்களோ இல்லையோ அவன் காலையில் எழுந்துச்சு ஓடிடுவான் விளையாடுறதுக்கு. ஏன்னா அவனுக்கு விருப்பம். அந்த விருப்பத்தோட செய்யும்பொழுது வந்துட்டு அதில் அவங்க கஷ்டத்தை பார்க்க மாட்டாங்க, நிறைய நேரம் செலவு பண்ணுவாங்க, அதில் ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க, ரொம்ப கவனத்தோடு செய்வாங்க. இல்லை அதில் வந்து இன்னும் நல்லா சிறப்பாக வரன்ற முயற்சிகள் எடுப்பாங்க. அப்போ விருப்பத்தோடு போகும்பொழுது தான் அந்த துறையோ அல்லது அந்த படிப்பு வந்து நம்ம சிறப்பாக படிப்போம். மாணவர்கள் தேர்வு பண்ணும் பொழுது தேவை இருக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் அந்த விருப்பன்ற போது தான் வந்துட்டு அது இன்னும் சிறப்பாக வரும். அது என்னோடய தனிப்பட்ட கருத்து. இருந்தாலும் சில நேரங்களில் தேவைகள், இது படித்தா நம்மளுக்கு வேலை கிடைக்குமா, இல்லை இது படித்தா எதிர்காலம் இருக்கான்னு பெற்றோர்களும் சரி மாணவர்களும் ரொம்ப தயங்குவாங்க. எப்போதும் பெற்றோர்கள் கேட்பாங்க, இது வேலை கிடைக்குமா, இது நல்ல. இந்த விஷயங்கள் கூட யூபியூ வெப்சைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. அதாவது கிராஜுவேட் எம்ப்ளாயபிலிட்டி ஒன்று இருக்கும். அப்படின்னா இந்த துறையில் படிச்சுட்டு போனவங்க எத்தனை பேர் வேலையில் இருக்காங்க, அல்லது இந்த துறையில் படித்தா எந்த மாதிரியான வேலைக்கு போகலாம்லாம் கொடுத்துருப்பாங்க அங்கே. அப்போ நம்ம வேலையை மட்டும் ஒரு குறிக்கோளாக பார்க்காம இந்த துறையை படித்தோம்னா நம்ம எந்த நிலைக்கு போவோம், இதற்கு என்ன தேவைகள் இருக்குது, எதிர்காலத்தில் இது எந்த அளவுக்கு முக்கியமாக வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் போயிட்டு படிக்கும்பொழுது நம்ம ஒரு சிறந்த ஒரு மனிதராக வருவோம், இல்லை சிறந்த ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு நாட்டுக்கு தேவையான ஒருத்தவங்களாக நம்ம வர முடியும்.
நன்றிங்க சார். ஒரு அழைப்பாளர் கேள்வியோட காத்திருக்காங்க, அவங்களோட பேசுவோம். வணக்கம். வணக்கம்,
வணக்கம்.
உங்க பேரு சொல்லுங்க, எங்கிருந்து அழைக்கிறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க.
நான் ஸ்வேதா வடிவேல். நான் சுங்காய்பட்டாணி கடாலேருந்து அழைக்கிறேன்.
ஓகே ஸ்வேதா, உங்களுடைய கேள்வியை நீங்க கேட்கலாம்.
முதற்கட்ட விண்ணப்பத்திற்கு ட்ரையல் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் பயன்படுத்தலாமா?
Trial exam results.
யா.
Okay, சொல்லுங்க சார்.
ஓகே ஸ்வேதா, நீங்கள் எஸ்பிஎம் மாணவர்னால எஸ்பிஎம் மாணவர்களுக்கு நீங்கள் அங்கே எழுதி போடும்பொழுது ஃபாசா பெர்த்தாமா, அதாவது இப்போ உள்ள முதல் கட்ட ஃபாசா பெர்த்தாமல உங்களோட ட்ரையல் ரிசால்ட் அல்லது ஃபோம் 5 ஆயிரத்தாவோன், ஃபோம் 4 ஆயிரத்தாவோன், இல்லை வேறு ஏதாவது பரீட்சையோட நீங்கள் மார்க்காங்க போடலாம். இந்த மார்க்காக நீங்கள் போகிறது எதுக்காகனா, இந்த முதற்கட்டத்தில் நீங்கள் எழுதி போடும்போது இன்டர்வியூ ப்ரோக்ராம் இருக்கும். அந்த இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிட்றதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக மட்டும்தான் அந்த ரிசால்ட்டை பார்ப்பாங்க.
ஓகே.
அதாவது நீங்கள் ட்ரையல் ரிசால்ட் போட்டிருக்கீங்க, அந்த ரிசால்ட் எதுக்கு பார்ப்பாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு தான் ஓகே இவங்களுக்கு ஓகே lebih kurang தகுதி இருக்குது, சரி இவங்களை வந்து இன்டர்வியூ கூப்பிடுவோன்னு. ஆனால் இறுதியாக ஒரு மாணவனுக்கு ஏதாவது படிக்கிறதுக்கு ஒரு துறை வந்து உங்களுக்கு வழங்குறாங்களா இல்லையா, ஆஃபர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஆஃபர் adalah berdasarkan keputusan sebenar SPM. அப்படின்னா ஃபாசா சத்துல நீங்கள் ட்ரையல் ரிசால்ட் போடலாம், ஆயிரத்தாவும் ரிசால்ட் போடலாம், ஃபோம் 4 ஆயிரத்தாவும் ரிசால்ட் கூட போடலாம். ஆனால் ஃபாசா கமாஸ்கினி வரும்பொழுது உங்களோட உண்மையான எஸ்பிஎம் ரிசால்ட் வந்துடும். அந்த ரிசால்ட் ஆட்டோமேட்டிக்காக லெம்பாகா பெப்பரேஷனோட வெப்சைட், லெம்பாகா அவங்க போர்ட்டல் இதுலேருந்து சிஸ்டம்லேருந்து யூபியோட சிஸ்டம் கூட லிங்க் பண்ணி அதை வச்சு தான் அவங்க ஆஃபர் பண்ணுவாங்க. அப்போ இப்போ நீங்கள் தாராளமாக கவலையே படாமல் உங்கள் ரிசால்ட் எப்படி இருக்கணும் அதை பற்றி வருத்தமே படாமல் போட்டுட்டு எழுதி போடுங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் இன்டர்வியூ ப்ரோக்ராமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் போட்டுருந்தீங்கன்னா அதை மட்டும்தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதுவே மாணவர்கள் அந்த லாப்பான் அத்தாப்புன் 12 pilihan interview program போடலைன்னா அதை பற்றி ஒன்றுமே பார்க்க மாட்டாங்க, ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த ரிசால்ட் பற்றி வரி பண்ண தேவையில்ல. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு உங்கள் ட்ரையல் ரிசால்ட் நீங்கள் போடலாம்.
ஓகே.
சிவமணி சார் சொன்ன பதில் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்று நம்புறோம் ஸ்வேதா. அழைத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றிக்கா.
சரி சீவகன், சரிதானே?
சரி சரிதான், சொல்லுங்கள்.
<laughs> சரி, விண்ணப்ப நேரங்களில் மாணவர்கள் வந்து துறைகளை தேர்வு செய்யும் போது பெற்றோர்களின் ஆலோசனை எவ்வாறாக உள்ளது, எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போது பெற்றோர்களின் ஆலோசனை எடுத்துக்கிட்டாக்கா, இப்போ நாங்கள் நிறைய ரோட் ஷோலாம் போகிறோம்னா அதில் பார்த்தாக்கா மாணவர்களோட பெற்றோர்கள் தான் இன்னும் ஆர்வமாக இருக்காங்க. இப்போது ஆர்வன்றதை தாண்டி இவன் எதையுமே பார்க்க மாட்றான், என் பிள்ளைக்கு ஏதாச்சும் வந்து இது பண்ணுங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறது, இந்த ஸ்காலர்ஷிப் எழுதி போடுறதா இருக்கட்டும், மாணவர்களோட உண்மையிலே பெற்றோர்கள் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எங்கள் அம்மா கூட அப்படி தான் இருந்தாங்க. நான் எழுதி போடாமல் உட்காந்துருந்தப்ப இது பூர் இது பூர் அப்படின்ட்டு என்ன கேட்டால் அது அப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறேன். அதே நேரத்தில் வந்து மாணவர்களும் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்து அவங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்க்கணும். பெற்றோர்கள் வந்து ஒரு ஆர்வத்தோட பிள்ளைங்களை மேலே அக்கறையில் தான் இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டும் செய்யணும். எது அவங்க எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு பார்த்து அவங்ககிட்ட ஒரு ஆலோசனையாக கொடுக்கறது தவறு இல்லை. ஆனால் அதை அவங்க மேலே திணிக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே பிள்ளைங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, அவங்க எதை படித்தா சந்தோஷமாக இருப்பாங்க, எதில் அவங்களோட தனித்துவம் இருக்குது, அவங்க எதில் முன்னேற முடியும் தொடர்ந்து வாழ்க்கையில், இதை பெற்றோர்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணணும். அதை தாண்டி பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி நிறைய பேர்கிட்ட பேசணும். சும்மா வந்து சொந்தக்காரவங்க சொல்கிறாங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் போனால் கிடைக்காது, இதுக்கு ஏன் எழுதி போடுற, இது அவ்வளோ நல்லது இல்லை, இதுக்கெல்லாம் டிமாண்ட் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இது படிக்க கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அதை யார் படிச்சிருக்காங்களோ அவங்கள தேடி போகணும். இப்போ எப்படி சொல்கிறதுனாக்கா, ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு கோர்ஸ்லாம் அந்த கோர்ஸ் வந்து படித்தாக்கா இதெல்லாம் படித்தா வேலை கிடைக்காது, அதை படித்து இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு இப்போ அந்த படித்த ஒரு மாணவர்கிட்ட ஒரு கிராஜுவேட் கிட்ட பேசி அது கஷ்டமாக, இது எப்படி அவங்க மேற்கொண்டாங்க, இந்த வேலை வாய்ப்பு எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் வந்து அதை அனுபவப்பட்டவங்ககிட்ட பேசணும். சும்மா யார் எல்லாம் சொல்கிறத கேட்டுக்க கூடாது. அதே நேரத்தில் இந்த கிடைக்காம போகிற காலகட்டத்தில் வந்து நம்ம எல்லா நேரமும் கிடச்சிடும்னு சொல்ல முடியாதுல்ல. நம்ம கிடைக்காம போகிற காலகட்டத்தில் வந்து மனம் தளராமல் என்னது கவர்மெண்ட் எழுதி போட்டால் கொடுக்க மாட்டான், நம்ம சமுதாயத்துக்கே எல்லாம் எப்படியுமே இப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறத விட அது ஏன் கொடுக்கல அப்படின்றத ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற ஏற்ற நடவடிக்கைகளை எடுத்தனாக்கா, தொடர்ந்து என்னென்ன செய்யணும்னு பார்த்து செஞ்சோனாக்கா அந்த பிரச்சனையை களையலாம் அப்படின்றது.
சரி சீவகன், தொடர்ந்து அழைப்பாளர் வந்து அழைப்பில் காத்துட்டு இருக்காங்க, அவரிடம் பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
உங்க பேரு சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பெயர் லிஷாந்தன் தர்மலிங்கம். நான் மெட்ரிகுலேஷன் பெர்லிஸ் மெட்ரிகுலேஷன் பயில்கிறேன்.
சரி லிஷாந்தன், உங்க கேள்வியை நீங்க கேட்கலாம்.
சரி. எஸ்டிஎம்மில் நான் அக்கௌண்ட்ஸ் பாடம் எடுக்கவில்லை, மெட்ரிகுலேஷன் தான் எடுத்தேன். ஆனால் இப்போ நான் இளங்கலைக்கு அப்ளை பண்ணும்போது அக்கௌண்ட்ஸ் துறையை வந்து எஸ்டிஎம்மில் பார்ப்பாங்களா? லைக் அந்த ரிசல்ட்டை பார்ப்பாங்களா?
ஓகே லிஷாந்தன், நீங்கள் அந்த நம்மளோட சொன்ன சேமா கலாயக்கான் பண்டுவான் இருக்குல்ல, அங்கே போய் பார்க்கும் பொழுது நீங்கள் லெப்பாசான் மெட்ரிகுலாசி பிரெக்கானான் அதில் நீங்கள் போய் பிரெக்கான் அக்கௌண்டிங்கோட டிகிரி எங்கெங்கெல்லாம் ஆஃபர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் கலாயக் சாரி ஷாராட் ஆமில் பொதுவாக இருக்கும். ஆனால் ஷாராட் ஆஸில் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பாங்க என்னென்ன தகுதிகள் அவங்களுக்கு இருக்கணும்னு. ஆனால் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அக்கௌண்டிங் இருக்கணுன்றத ஒரு தகுதியாக இருக்காது.
Okay
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சில டிகிரி ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு நீங்கள் அக்கௌண்டிங் இல்லைன்னா கூட நீங்கள் எழுதி போடலாம், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
okay
ஓகேங்களா? குறிப்பாக சில எஸ்டிபிஎம்மில் அல்லது மெட்ரிகுலேஷனில் சயின்ஸ் படித்த மாணவர்கள் கூட அக்கௌண்டிங் ஃபைனான்ஸ்லாம் கிடச்சிருக்கு.
okay
ஆனால் நீங்கள் அந்த டாசார் இருக்கும் பாலிசி என்னென்னா மெரிட்டோக்ரஸி பார்க்குறாங்க.
okay.
மெரிட்டோக்ரஸியில் வந்துட்டு 90% அகாடமிக், 10% கோ கரிக்குலம். ஓகேங்களா? வந்து டாசார்.
ஆமாம்.
ஆனால் இதை தவிர ஒருத்தவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறவங்க ஒரு 9 கிரிட்டீரியா இருக்குது. அதாவது நீங்கள் எஸ்டிபிஎம் மெட்ரிகுலேஷன் உங்களுக்கு 9 கிரிட்டீரியா இருக்குது.
ஓகே
அதில் ஆன் ஆஃப் the criteria, மூணாவது கிரிட்டீரியா என்ன பார்க்குறாங்கன்னா, நீங்கள் தேர்ந்தெடுத்த துறைக்கும் நீங்கள் எடுத்த கொம்பினாசி சப்ஜெக்ட். அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் மாணவர், இன்னொருத்தர் சயின்ஸ் ஸ்ட்ரீம் மாணவர், அவங்க ரெண்டு பேருமே எழுதி போடுறாங்க.
ஓகே.
எழுதி போடும்போது ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் மாணவருக்கு மேபி அக்கௌண்டிங் இருக்கும், சயின்ஸ் ஸ்ட்ரீம்காரங்க அக்கௌண்டிங் இல்லாமல் இருக்கலாம். அவரும் எழுதி போட, அவருக்கும் தகுதி இருக்கு, எழுதி போடலாம்.
ம்.
ஆனால் கொடுக்கும் பொழுது யாருக்கு உத்தாமான் கொடுக்குறாங்கன்னா யார் எழுதி போட்ட அந்த துறைக்கு சம்மந்தப்பட்ட பாடம் வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் அக்கௌண்டிங் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ
அதுக்காக நீங்கள் இல்லை அந்த சப்ஜெக்ட் இல்லாததுக்காக கிடைக்காதுன்னு அப்படி கிடையாது. உத்தாமான் தான். ஒருவேளை நீங்கள் சிறந்த தகுதி இருந்து உங்களுக்கு கொடுக்குன்னு நினச்சாங்கன்னா அது கிடைக்கும்.
ஓகே
நீங்கள் தாராளமாக எழுதி போடலாம். எழுதி போடும்பொழுது அங்கே ஷாராட் நல்லா செக் பண்ணிங்க. அந்த ஷாராட்டில் அவங்க அக்கௌண்டிங் வேணும்னு போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்டிங் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் பீலியான்லேயே வராது. சொந்தோல உங்களுக்கு எஸ்பிஎம்மில் அக்கௌண்டிங்கில் குறைஞ்சபட்சம் சி வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் உங்களுக்கு எஸ்பிஎம்மில் அக்கௌண்டிங் இல்லைன்னா நீங்கள் பீலியான் செய்கிறப்ப சமாச ஃபாசா குமாஸ்கினி அந்த ப்ரோக்ராம் லிஸ்ட்டில் வராது.
ஓகே.
அதுவே அந்த ஷாராட்டில் இப்படி போடவே இல்லை, ஏதாவது உங்களுக்கு அக்கௌண்டிங் இருக்குன்னு போடலைன்னா நீங்கள் பிளே பண்ண போகிற அந்த ப்ரோக்ராம் வரும், நீங்கள் எழுதி போடுவீங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கும் அக்கௌண்டிங் எடுத்தவங்களும் பார்க்குறப்ப யாருக்கு ரொம்ப தேவை இருக்கோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் பாருங்கள், ஷாராட் தான் என்ன முக்கியமாக செக் பண்ணி ஆகணும். எழுதி போடுறப்ப இந்த ஷாராட் செக் பண்ண சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் எதுக்கு லாயாவோ அதுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுவே நீங்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்னால உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஏன்னா யூபியூ சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் பண்ணிடும் ஃபாசா குமாஸ்கினி அப்போ.
ஓ
பட் ஃபாசா சத்து ஃபாசா டுவாவில் அந்த ஃபில்ட்ரேஷன் இருக்காது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து எழுதி போடணும்.
சரி லிஷாந்தன், சிவமணி சார் சொன்ன பதில் வந்து உங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
பார்த்து எழுதி பண்ணோம்.
அழைத்தமைக்கு நன்றி.
ஆமாம், நன்றி.
சரிங்க சார். இப்போ வந்து இன்னொரு அடுத்த கேள்வி. சில மாணவர்களும் சரி பெற்றோரும் சரி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு டிகிரி இருந்தால் போதும், அது எந்த துறையாக இருந்தால் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நான் ஒரு பட்டதாரியாக இருக்கணும், என் பிள்ளை ஒரு பட்டதாரியாக இருக்கணும். இந்த எண்ணம் வந்து சரியா?
இந்த கேள்விக்கு வந்து பல பேர் சொல்லுவாங்க இல்லை அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் நான் வந்து ஒரு வித்தியாசமாக பதில் சொல்லுவேன். இப்போ நம்ம நாட்டோட பிரதமர் இருக்கார்ல, நம்ம பிரதமர் வந்துட்டு இந்த நாட்டுக்கு பிரதமர் மட்டும் இல்லை, இந்த நாட்டோட மந்திரி கவாங்கன், ஓகேங்களா? அவர் படித்தது அகாடமி பெங்காஜியான் மலாயு, அவர் படித்தது மலே ஸ்டடீஸ். ஆனால் இந்த நாட்டோட முன்னாள் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்காரு, one of the best finance மினிஸ்டராக கூட இருந்திருக்காரு. ஆனால் அவர் ஃபைனான்ஸே படிக்கலையே. அப்போ படிப்புன்றது என்ன கேட்டிங்கன்னா, நம்ம படிக்கிற ஒரு டிகிரி இருக்குல்ல, அது ஒரு பாஸ்போர்ட் மாதிரி. அந்த பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம உங்களை பல பேர் இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்போர்ட் வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு மட்டும் தான் போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க இந்தியாவுக்கு போகிறதுக்காக தான் பாஸ்போர்ட் எடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம ஒன்றுலாம் புரிஞ்சுக்கணும், அந்த பாஸ்போர்ட்டுன்றது நம்ம எங்கே வேணாலும் போகிறதுக்கான ஒரு தகுதி. அப்போ நான் வந்து ஒரு பயோடெக்னாலஜி படித்த மாணவன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து பயோடெக் துறையிலேயே இல்லை, நான் இருக்கிறது ஒரு கெமிக்கல் துறையில் இருக்குது. அதே மாதிரி தான் பல பேர் வெவ்வேறு துறையில் இருக்காங்கன்னா அது முக்கிய காரணம்னா அந்த டிகிரியை வந்துட்டு ஒரு பேஸ், அதாவது ஒரு சாதாரண ஒரு என்ட்ரி ரிக்குவயர்மெண்ட் தான் பார்க்குறாங்க தவிர அதற்கு பிறகு அவங்களோட முன்னேற்றங்களோ அல்லது அவங்களோட வளர்ச்சியோ எல்லாமே வந்துட்டு அதற்கு பிறகு அவங்க எடுக்கிற முயற்சியிலையும் அவங்க தேடிக்கிற அனுபவமோ அல்லது அவங்க போயிட்டு அவங்களோட நாலேஜ் எந்த மாதிரியான விஷயங்களை கற்றுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு டிகிரின்றது வந்துட்டு இருந்தால் போதும் இல்லை, அந்த டிகிரி மட்டும் பத்தாது. அந்த டிகிரியோடு சேர்ந்து நமக்கு நிறைய திறமைகள் இருக்கணும், நிறைய நாலேஜ்ன்ற அறிவு இருக்கணும், அதற்கும் மேலே நல்ல ஆட்டிடியூட் இருக்கணும். அதாவது கரெக்டான டைம் மேனேஜ்மெண்ட், டிசிப்ளினாக இருக்கணும், ஒரு விஷயம் செய்யணுன்ற ஆர்வம் இருக்கணும். இது மட்டும்தான் வந்துட்டு ஒருத்தரை ஒரு காம்பிட்டன்ட் பர்சனாக மாற்றும். அந்த காம்பிட்டன்ட் பர்சன் மட்டும்தான் மலேசியா மட்டும் இல்லை, உலகத்தில் எங்கே போனாலும் அவங்களால பொழைக்க முடியும். ஆக டிகிரின்றது ஒரு பேஸ் தான். ஆனால் டிகிரி தேவை நம்மளை சொன்னால் பார்த்தீங்கன்னா நாலேஜ், ஸ்கில், ஆட்டிடியூட் இருக்குல்ல, அதுவும் நம்ம சேர்த்து நம்மக்கிட்ட தேடி கண்டுபிடிச்சி தேடி அதை நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம பெஸ்ட்டாக வர முடியும்.
சரி, நன்றிங்க சார். சரி, அதாவது இது குறித்த மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு கியூமிக் வந்து பல சமூக ஊடகங்கள்ல இருக்கிறாங்க. நீங்க வந்து மாணவர்கள் உங்களுக்கு மேலும் தகவல்கள் தெரியணும்னா அந்த சமூக ஊடகங்களை நிச்சயம் நாடுனா அவர்களின் உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த குறுகிய நேரத்தில், அரை மணி நேரத்தில் பல தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டு மாணவர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக நன்றி. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
இன்றைய பார்வை நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக விண்ணப்பத்திற்கான பல தகவல்கள், அனுபவங்கள், ஆலோசனைகள் இது போன்ற பல விஷயங்களை வந்து நாம கேட்டு தெரிந்து கொண்டோம். செய்வன திருந்தச் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்துல ஈடுபடும் போது அதில் உள்ள நுணுக்கங்கள், நெளிவு சுழிவுகள், தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து செயல்படுவது, இது போன்ற அம்சங்களை, விஷயங்களை அனைவரும், குறிப்பாக மாணவர்கள் கையாண்டாலே அவங்க வந்து நல்ல துறையில் நல்ல தடத்தில் பயணிக்கலாம் என்பது எங்களின் திடமான நம்பிக்கையாக உள்ளது. அடுத்தடுத்த வாரங்களில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.